வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மனோ எலக்ட்ரானிக்ஸ் கரூர். நண்பர்களே, இந்த லைட் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பரை கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். கொரியர் பண்ணி வச்சுருவோம். ஸோ இந்தியா ஃபுல்லாகவுமே நமக்கு வந்து கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்கிறனால நம்ம அனுப்பி வச்சிடலாம். இதில் என்னென்ன இப்போ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ பழைய பவர்லிங்கோட இப்போ பவர்லிங்க் பார்த்திங்கன்னா இன்னமும் குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ டூம் எல்லாமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான மாடலில் லாங் ஃபோக்கஸ் வரக்கூடிய மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுலேயே ஆப்ஷன் வந்துடும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணாவே உங்களுக்கு லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ஆஃப் பண்ணிக்கலாம். டூயல் மோடு. இதில் இண்டிகேஷனுக்கான ரெட் லைட் இண்டிகேஷனும் வந்துடும் நண்பர்களே. சவுண்ட் அட்டாச்மெண்ட், இது நமக்கு இதில் தான் மெயினாக சவுண்ட் அட்டாச்மெண்ட்டு. சவுண்ட் அட்டாச்மெண்ட் மிக தெளிவாக பண்ணணும். அப்படி இல்லைன்னா பேட்ரி வந்து பேக்கப் நிற்காமல் போயிடும். அதனால் கரெக்டாக பண்ணணும், அதுதான் முக்கியம். இதில் சவுண்ட் குவாலிட்டி சவுண்ட் குவாலிட்டி பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து தெளிவாக இருக்கும் நண்பர்களே. ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்து சுந்தர் அப்படிங்கிற நண்பருக்காக நம்ம கொரியர் பண்ண ரெடியாக இருக்குது. இது கரூர்லேருந்து ஒரு நண்பர் நம்ம கடைக்கு நேரடியாகவே வந்திருந்தார். அவருக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம் ரெண்டுமே. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய நம்பர் வீடியோவில் இருக்கும், காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கொரியர் பண்ணி வச்சிடலாம். இதனுடைய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு, அதுபோல் பூ எடுக்கக்கூடிய காட்டில் வந்து நீங்கள் உள்ளே போகும்போது இதை பயன்படுத்தலாம். நல்லா சேஃபாகவே உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே.